வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் வாஸ்து என் பரமசிவம். இன்னைக்கு வாஸ்து தகவலாக நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வாடகை வீட்டுக்கு வாஸ்து அவசியமானு கேட்குறாங்க. வாடகை வீடாக இருந்தாலும் சரி, சொந்த வீடாக இருந்தாலும் சரி, வாஸ்து கட்டாயம் தாங்க. ஏன்னா நம்ம ஒரு வாஸ்து ஒரு வீட்டில் தவறாக இருந்துச்சுன்னா அதுக்குண்டான பாதிப்பை அந்த வீட்டில் நிச்சயம் அனுபவிக்கிறாங்க. அதுதான் உண்மைங்க. ஒரு வாஸ்துப்படியான வீடு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வருடத்தில் 365 நாளும் சூரிய ஒளி அவங்க வீட்டில் விழுகிற மாதிரி அமைப்பிலும், காற்று ஃப்ரீயாக வந்து போகிற அமைப்புலையும் ஜன்னலும் கதவும் வச்சுருப்பாங்க. அப்போ அங்கே சீரோசன நிலையான வாழ்க்கையை அவங்க கொண்டு போயிட்டுருப்பாங்க வாழ்க்கையை. ஆனால் இதெல்லாம் இல்லாமல் சூரிய ஒளி தடைப்படுறது, காற்று தடைப்படுறது அப்படிங்கும்போது அவங்க ஃபேமிலியில் கொலாப்ஸ் ஆகுதுங்க. அப்படி நம்ம ஒரு வீட்டை, வாடகை வீட்டை செலக்ட் பண்ணும்போது இந்த மாதிரி லைன் வீடுகள் இருக்கும்போது 1 2 3 இப்படி 4 வீடு லைன் வீடு இருக்குன்னா, இது நார்த் ஃபேஸ் வீடுங்க. இதில் நார்த் ஃபேஸ் கேட்டு, மெயின் கேட்டுங்க. நார்த்தில் தான் உங்களுக்கு ரோடு இருக்குது, நார்த் சைடு. இதில் 1 2 3 இந்த மூணு வீட்டில், இந்த 3 வீட்லேயும் பார்த்தீங்கன்னா வடக்கு சைடு வந்து ஜன்னல் கிடையாதுங்க. அது இன்னொருத்தருடைய பொது சுவர். இதில் 4வது வீட்டில் மட்டும்தான் வடக்கு ஜன்னல் இருக்குது. வடக்குங்கிறது பணவரவு குறிக்கக்கூடிய ஒரு விஷயங்க. அப்போ அப்படி இருக்கும்போது வடக்கு இந்த ஜன்னல் இருக்கிற இந்த வீட்டை செலக்ட் பண்ணோன்னா கொஞ்சம் நீண்ட நாள் அங்கே அந்த வீட்டில் இருந்துட்டு ஒரு புது வீடு கட்டி போகிறதுக்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தும். அடுத்த ஸ்டெப்புக்கு போகிறதுக்கான ஒரு வாய்ப்பையும் ஏற்படுத்தும் இந்த வீடு. மற்ற 3 வீடுகள் பார்த்தீங்கன்னா அங்கே அவ்வளோ செழிப்பாக இருக்காதுங்க. எப்படா அந்த வீட்டை விட்டு போகலாம் அப்படிங்கிற ஒரு கண்டிஷனில் தான் இருக்குங்க. இப்போ இந்த வீட்டில் இந்த 3 வீட்டையும் செலக்ட் பண்ணாமல் இந்த வீட்டை செலக்ட் பண்ணலாங்க. இது வந்து டார்ச் வீடாக இருந்துட்டு அப்படின்னா இங்கே படி அமைப்புகள் எங்கே வருது அப்படின்னு பார்க்கணுங்க. படி அமைப்பு ஒன்று நான் வடமேற்கில் வர்ற பட்சத்தில் வடகிழக்கு வரைக்கும் வராமல் அதை பார்த்துக்கணுங்க. படி அமைப்பு வடமேற்கில் மட்டும்தான் இருக்கணுங்க. அது ஓப்பன் ஸ்டேர் கேஸாக இருக்கணும். தென்கிழக்கில் வந்துச்சுன்னா தென்கிழக்கில் மட்டும்தான் இருக்கணும். அது ஓப்பன் ஸ்டேர் கேஸாக இருக்கணும். இது வெளிப்புற மாடிப்படி அமைப்பில். இங்கே டாய்லெட்டுக்கு குழி வந்து வடமேற்கில் மட்டும்தான் இருக்கணுங்க. இங்கே இடமில்லாத பட்சத்தில் நம்ம இங்கே பாத்ரூம் கட்டிக்கலாங்க. குளிக்கக்கூடிய குளியலறை அந்த மாதிரி கழிவறை அமைச்சிக்கலாம். ஆனால் அந்த அந்த குளியலறை கழிவறையுடைய தொட்டி வந்து வடமேற்கு எக்ஸாக்டடாக வடமேற்கில் மட்டும்தான் இருக்கணும். இப்போ இது எல்லாம் பார்க்கணும். அது போக நீர்நிலை, குளம், குட்டை, ஏரி, கம்மாய், உயர்ந்த கோபுரங்கள், செல்போன் டவர்கள், இபி டவர்கள், மலைகள், குன்றுகள், இந்த கிணறு அமைப்பு, இந்த மாதிரி அமைப்புகள் தவறான இடங்களில் வராமல் இருந்தால் மட்டும்தான் அந்த வீட்டில் நம்ம கொஞ்சம் நீண்ட நாள் அங்கே இருக்க முடியுங்க. வேறு இடத்துக்கு கொஞ்சம் டெவலப் ஆகி வெளியே போக முடியுங்க. இல்லைன்னா நம்ம இதிலிருந்தே நொடிஞ்சு தான் வேறு வீட்டுக்கு போகலாம். நம்ம இது சரி இங்கேருந்து வந்ததுலேருந்து சரியில்லை, நம்ம வேறு வீட்டுக்கு போகலாம் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் தான் அடுத்தடுத்த வீட்டை நம்ம மாற்றிக்கிட்டே இருப்போம். அப்போ இதுக்கு ஒரு ரைட் கன்சல்ட்டை வச்சுட்டு நீங்கள் ஒரு வீடு தேடினீங்கன்னா ஒரு நல்ல வாசப்படியான வீட்டை உங்களுக்கு செலக்ட் பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் ஓனாக செலக்ட் பண்ணணும் அப்படின்னா இத்தனையும் பார்த்து தான் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணுங்க. மீண்டும் வேறொரு வாஸ்து தகவலோட உங்களை சந்திக்கும் வரை வாஸ்து என் பரமசிவம். நன்றி, வணக்கம்.